Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
For the soul there is never birth nor death, nor having once been does he ever cease to be. He is unborn, eternal, ever-existing, undying, and primeval. He is not slain when the body is slain.
So, in different ways, uh, Krishna is trying to convince us how the soul is immortal. Uh, different ways. Nainang jainang vetti hantaram. When there is fight, uh, so if one is killed, or, so Krishna says that if one thinks that this man has killed this man, so, uh, or this man can kill this man, this kind of knowledge is not perfect. Nobody kills nobody. Then the uh, butchers, they may say that, then why you do complain that you are killing? Uh, The killing the body. But you cannot kill when there is injunction, thou shalt not kill. That means you cannot kill the body without sanction. You cannot kill. Although the soul is not killed, the body is killed, still you cannot kill the body without sanction. That is sinful. For example, that a man is living in some apartment, so somewhere or other you drive him away from that, illegally you drive him away. So the man will go out and will take shelter somewhere. That's a fact. But because you have driven him away from his bona fide position, you are criminal.
You cannot say, although I have driven away, he will get some place.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிரபுபாதர் மற்ற பக்தர்கள் வந்து எந்த அத்தியாயம் பத்தொன்பது ஸ்லோகம், ஜீவாத்மாவை கொல்ல நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்யப்படுவதோ கொல்லப்படுவதோ இல்லை. இப்போ நாம் வந்து ஒருத்தரை கொல்றோம் அப்படின்னா உண்மையிலே நம்ம யாரும் யாரையும் கொல்ல முடியாது. ஏன்னா ஆத்மாவை யாரும் அழிக்க முடியாது. இந்த தத்துவத்தை புரிகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். என்ன கொலை பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, கொலை பண்ணலைன்னு சொல்கிறீங்க, ஆ அப்போ ஒரே குழப்படியாக நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த தத்துவத்தை நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், கொல்றது அப்படிங்கிறது உடலை மட்டும்தான். ஏன்னா பகவான் ஏ ஏனம் வேத்தி ஹந்தாரம் அப்படின்னா நாம் இந்த ஆத்ம தத்துவத்தை புரிந்து கொள்வதற்காக. ஏன்னா நமக்கு வந்து நம்பிக்கை வேணும். ஃபஸ்ட்டு சொல்வார் நம்பிக்கை. அப்போ ஆத்மா அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறது மேலே நமக்கு வந்து நம்பிக்கை வரணும். அதுக்கு தான் பகவான் பல வழிகளில் அந்த விளக்கத்தை சொல்கிறார். சொல்ல கொல்லப்படுவது அப்படின்பது என்பதுனா உடல் மட்டும்தான். அப்போ உடலை கொன்றால் அது கொலை இல்லையா அப்படின்னு கேள்வி வரும்பொழுது அப்போ அதுக்கு உதாரணம் சொல்கிறார். இப்போ கசாப்பு கடைக்காரர்கள் வந்து கொன்னா நீங்கள் வந்து கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, நம்ம தான் சொல்கிறோம். ஏன்னா அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம் நம்ம. அப்போ அது வந்து கொல்றதா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அதுக்கு அழகாக சொல்கிறார். ஏன்னா நீ அனுமதியின்றி எதையும் கொல்லக்கூடாது. ஏன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுது, அனுமதியின்றி. சாஸ்திரத்தில் அது அனுமதி இருக்கணும், இருந்தால் நம்ம செய்யலாம், அனுமதி இல்லைன்னா நம்ம செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இப்போ பிராமணர்கள் வந்து இந்த ஹோமம் யஜ்யம் பண்ணும் பொழுது சில விலங்குகளை பலி கொடுக்குறாங்க, சில விலங்குகளை பலி கொடுக்குறாங்க. அப்போ அது கொல்றதா அப்படின்னா இல்லை. ஏன்னா அப்போ சாஸ்திரம் சொல்லுது, நீ அந்த யஜ்யம் பூர்ணமானது என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு விலங்கை நாம் என்ன செய்கிறோம், பலி கொடுக்குறோம்.
அப்போ அது வந்து என்ன இல்லை, கொல்றது இல்லை. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ஆத்ம தத்துவத்தை தெளிவாக புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு அந்த ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சு கொள்ளாதனால தான் இப்போ இந்த தீவிரவாதிகள் அவங்க என்ன பண்ணாங்க, இருபத்தாறு பேரை நாங்கள் சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெற்றி அடைஞ்சதாக நினைக்கிறாங்க. பட் இந்த ஆத்ம தத்துவத்தை எப்படி பார்த்தா அவங்க ஒன்றும் கொல்லலை. என்ன பிரச்சனை? அனுமதி வேணும். அனுமதி இல்லாமல் நாம் எதையும் செய்யக்கூடாது. அப்போ அனுமதினா எங்கே இருக்கணும்? சாஸ்திரங்கள்ல இருக்கணும். அதனால தான் பிரபுபாதர் வந்து சாஸ்திரங்களை நாம் படித்து அதை ஆச்சாரியர்கள் மூலமாக தெரிந்து கொண்டு அதை நடைமுறை வாழ்க்கையில் நாம் எல்லாரும் கொண்டு வரணும். ஏன்னா இப்போ சாஸ்திரத்தை இல்லாத விஷயத்தை நாம் செஞ்சிட்டோம்னா அது வந்து சின்ஃபுல், அது வந்து பாவகரமான செயல்கள் அப்படிங்கிறார். ஸோ அதனால் நாம் வந்து ஆத்ம தத்துவத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் பிரபுபாதர் வந்து அடிக்கடி ஒவ்வொரு லெக்சரையும் சொல்றார், you are not a body, you are a spiritual soul. ஏன்னா ஜட உடல் அப்படிங்கிறது இன்றோ நாளையோ ஒரு நாள் அழியக்கூடியதுதான். ஆனால் அந்த செய்யக்கூடிய செயல் அப்படின்பது அனுமதி இருக்கணும். அதுக்கு உதாரணம் வந்து இன்னொரு உதாரணம் கூட பிரபுபாதர் சொல்வார். இப்போ வந்து யுத்தம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. யுத்தம் நடக்கும்போது சண்டை போடும்போது ஒருத்தர் வந்து பத்து பேரை சுட்டு கொன்னுட்டார். ஆனால் அவருக்கு வந்து அரசாங்கம் வந்து என்ன கொடுக்கும்? விருது கொடுக்கும். அந்த அரசாங்கம் அரசாங்கம் வந்து அவருக்கு விருது கொடுக்கும். ஆ, இவர் வந்து பத்து பேரை சுட்டு கொன்னுட்டார். அதே நபர் வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரோட சண்டை, பக்கம் சண்டை ஆச்சு. திடீர்னு எடுத்து துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டார் அப்படின்னா அது அவருக்கு என்ன கொடுப்பாரு? ஜட்ஜு மரண தண்டனை கொடுப்பார். அப்போ இவர் வந்து என்ன கேட்பார், நான் ஏற்கனவே பத்து பேரை நான் சுட்டு கொன்னேன், அப்போ வந்து எனக்கு விருது கொடுத்தீங்க, இப்போ சுட்டு கொன்னதுக்கு ஏன் வந்து மரண தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? அது வந்து நாட்டினுடைய நலனுக்காக கவர்மெண்ட்டுடைய அனுமதியோடு நடக்கப்பட்ட விஷயம். இதுவோ சொந்த நலனுக்காக, சொந்த சுய திருப்திக்காக நாம் அடுத்தவங்களை வந்து சுட்டு கொண்டிருக்கோம். ரெண்டுமே உடல் கொள்ளலை தான். ஆனால் சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதனால பிரபா சொல்றாரு, அனுமதி இன்றி நாம் செய்யக்கூடிய செயல் வந்து அது வந்து சின்ஃபுல், பாவகரமான செயல் அப்படிங்கிறத இங்கே அழகாக சொல்றார். ஆக அடிப்படை தத்துவம் என்ன? ஆத்மாவை நாம் யாரும் கொல்லப்படுவதோ கொலை செய்யப்படுவதோ என்று நினைப்பவன் அறிவில்லாதவன். அதனால தான் பிரபுபாதர் குரு பிரபுபாதர் வந்து இந்த ஆத்ம தத்துவத்தை நாம் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும்.
ஏன்னா ஜட உடல் தான் இது அழிய போகுது. இப்போ ஜட உடல் வந்து இன்றோ நாளையோ அழிய போகுது. அதுக்காண்டி நம்ம கவலை பண்ண அவசியம் இல்லை. அதனால தான் புரோப்பார் வந்து ஆத்மா தத்துவத்தை பகவான் நாம் எந்த அளவு புரிஞ்சுக்கிறோம், எந்த அளவு நாம் நம்புகிறோம். அதனால தான் அடிக்கடி சொல்கிறார் பகவான். இரண்டாவது அத்தியாயம் பதிமூணாவது ஸ்லோகத்திலேருந்து கிட்டத்தட்ட முப்பதாவது ஸ்லோகம் வர ஆத்ம தத்துவத்தை தான் நமக்கு சொல்லித்தரார். அதனால் பக்தர்கள் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஆத்மா அப்படிங்கிறது புரிஞ்சு கொண்டோம்னா நாம் ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறலாம். ஹரே கிருஷ்ணா.